சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி இப்பலன்களை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினோராம் நாள், இருபத்தி நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. சதுர்த்தசி திதி பத்து ஐம்பத்தி நாலு காலை வரை, பின் பௌர்ணமி திதி. பூரம் நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஏழு காலை வரை, பின் உத்திரம் நட்சத்திரம். கண்டம் நாமயோகம் முப்பத்தி ஏழு நாற்பத்தி மூணு நாளிகை வரை, பின் விருத்தி நாமயோகம். வணிசை கரணம் பனிரெண்டு பதினாறு நாளிகை வரை, பின் பத்திரை கரணம். சித்த யோகம் ஆறு ஏழு நாளிகை வரை, பின் அமிர்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லாம். ராகு காலம் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் பகல் மூணு முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. சுபகோரை என்னும் நல்ல நேரங்கள் சூரிய உதயத்திலிருந்து காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிற்பகல் இரண்டு பதினைந்து முதல் நான்கு ஐம்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது பதினைந்து முதல் பனிரெண்டு பதினைந்து வரை. இன்று நல்ல நாள். இன்றைய நவக்கோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், மீனத்தில் சூரியன் புதன் ராகு. இன்று மாலை மூன்று ஐந்துக்கு சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சந்திரன் பெயர்ச்சியாகிறார். இன்று மாலை மூணு ஐந்து வரை மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பின் கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான பலன்களை காண்போம். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு சந்திரன் ஐந்தாம் பாவத்தில் காலை எட்டு இருபத்தி ஏழு வரை பூரம் நட்சத்திரத்திலும் அதன் பின் உத்திரம் நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் பாவத்தில் கேது, பதினோராம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், பனிரெண்டாம் பாவத்தில் சூரியன் புதன் ராகு. ராசியில் பாக்கியாதிபதி குரு பகவான் உள்ள நிலையில் மேசராசிக்கு தரும் பலன்கள்: இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு இறை ஆற்றலை கூட்டும் ஒரு அற்புதமான நாள். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். புத்திரர்களால் ஆதாயமான பலன்களை அடைவீர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது.
மேசராசி அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்களது பழைய கடன் பாக்கிகள் அடைபடும். உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மேசராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொருளாதார நிலையில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தொழில் ஸ்தாபனங்களில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். மேசராசி கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு புத்திர பாக்கிய தடை உள்ளவர்களுக்கு செய்யும் மருத்துவம் பயனளித்து புத்திர பாக்கியம் கிட்டும். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகள் வெற்றி பெறும். மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், கேது, சனி, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு நாற்பத்தி ஏழு, ஏழு எண்பத்தி எட்டு, எட்டு ஐம்பத்தி மூன்று எழுபத்தி ஒன்று, ஆறு அறுபது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு சந்திரன் நான்காம் பாவத்தில் மாலை மூன்று ஐந்து வரை சஞ்சாரம் செய்கிறார். அதன் பின் ஐந்தாம் பாவத்தில் கேது பகவானுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். பத்தாம் பாவத்தில் சுக்கிரன், சனி, செவ்வாய், பதினோராம் பாவத்தில் சூரியன், புதன், ராகு, பனிரெண்டாம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் ரிஷபராசிக்கு தரும் பலன்கள். தந்தை வழி உறவினர்களிடம் உள்ள பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உங்களது பண சிக்கல் விலகும். பூர்வீகம் புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு மகிழக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வியாபாரிகள் எதிர்பார்த்த மிகப்பெரிய தனலாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை அடைவார்கள். வெளிநாடுகளில் கல்வி பயில முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும். வீடு வாகனம் சொத்து வழியில் நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தாய் வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உறவினர்கள் வழியில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். உறவினர்கள் ஒன்று கூடி மகிழ்வீர்கள். தம்பதியருக்குள் அந்யோன்யம் கூடும். வீடு வாகனம் சொத்து வழியில் நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், சனி, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று எண்பத்தி இரண்டு, எட்டு ஐம்பத்தி மூன்று எழுபத்தி எட்டு, ஆறு அறுபது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு நந்தி பகவான். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்று மாலை மூன்று ஐந்து வரை மூன்றாம் பாவத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதன் பின் நான்காம் பாவத்தில் கேது பகவானுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், பத்தாம் பாவத்தில் சூரியன் புதன் ராகு, பதினோராம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய தன லாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். தாய் வழி உறவினர்களால் ஆதாயமான பலன்களை அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களது பழைய கடன் பாக்கிகள் அடைபடும். உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். வெளியூர் வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வெளிநாடுகளில் கல்வி பயில முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். நண்பர்கள் உறவினர்களால் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். கூட்டு தொழில் புரிபவர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன் சனி சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு அறுபது, எட்டு ஐம்பத்தி மூன்று எழுபத்தி எட்டு, இரண்டு நாற்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு இரண்டாம் பாவத்தில் சந்திரன் மாலை மூன்று ஐந்து வரை சஞ்சாரம் செய்கிறார். அதன் பின் மூன்றாம் பாவத்தில் கேது பகவானுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். எட்டாம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், ஒன்பதாம் பாவத்தில் சூரியன் புதன் ராகு, பத்தாம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் கடகராசிக்கு தரும் பலன்கள். மாலை மூன்று ஐந்து வரை இரண்டாம் பாவத்தில் சஞ்சாரம் செய்யும் சந்திரன் குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்களை ஏற்படுத்துவார். பொருளாதார நிலைகளில் மிக மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். மாலை மூன்று ஐந்துக்கு மேல் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வதால் மனக்குழப்பம் மன சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமுடன் செயல்பட வேண்டும். இருப்பினும் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறப்பான நாள். கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழில் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தொழில் போட்டிகள் விலகி தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும்.
கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திட்டமிட்டு மன உறுதியுடன் செயல்படுவதன் மூலம் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். பூர்வீகம் புத்திரர் வழி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். தந்தை வழி உறவினர்களால் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்களது வியாபாரம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், சூரியன், கேது. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு நாற்பத்தி ஏழு, ஒன்று எண்பத்தி இரண்டு, ஏழு எண்பத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு சந்திரன் ராசியில் மாலை மூன்று ஐந்து வரை சஞ்சாரம் செய்கிறார். அதன்பின் இரண்டாம் பாவத்தில் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் பாவத்தில் சுக்கிரன், சனி, செவ்வாய், எட்டாம் பாவத்தில் சூரியன், புதன், ராகு, ஒன்பதாம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். ராசியில் சஞ்சாரம் செய்யும் சந்திரன் மனக்குழப்பம், மனச்சஞ்சலம், அதிக அலைச்சல் மற்றும் விரயத்தை ஏற்படக்கூடிய நிலையில் இருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். குடும்பத்தில் உள்ள பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். பொருளாதார பிரச்சனைகள் விலகும். உங்களது பழைய கடன் பாக்கிகள் அடைபடும். வியாபாரிகள் எதிர்பார்த்த அதிர்ஷ்டகரமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். வெளியூர் வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்கள் எதிர்பார்த்த சிறப்பான ஆதாயத்தை அடைவார்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்கள் உறவினர்களுடன் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டிய நாள். வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கை தேவை. சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் நன்மைகள் ஏற்படும். அதிக அலைச்சல் மற்றும் டென்ஷன் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. வியாபாரிகள் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு நாற்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் முத்து நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி. அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் சந்திரன் மாலை மூன்று ஐந்து வரை சஞ்சாரம் செய்கிறார். அதன்பின் ராசியில் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் பாவத்தில் சுக்கிரன், சனி, செவ்வாய், ஏழாம் பாவத்தில் சூரியன், புதன், ராகு, எட்டாம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் கன்னி ராசிக்கு தரும் பலன்கள்.
கன்னி ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் உள்ள சந்திரன் அதிக அலைச்சல் மற்றும் விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் உள்ளார். பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்தலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். குடும்பத்தில் உள்ள பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் பயனளிக்கும். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். மனக்குழப்பம், மனச்சஞ்சலம் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. இறை வழிபாடுகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். இன்று வியாபாரம் தொழிலில் அதிக முதலீடு செய்வதை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். உங்களது பழைய கடன் பாக்கிகள் அடைபடக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கன்னி ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு ஐம்பத்தி மூணு எழுபத்தி எட்டு ஆறு அறுபது. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு காலபைரவர். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு சந்திரன் பதினோராம் பாவத்தில் மாலை மூன்று ஐந்து வரை சஞ்சாரம் செய்கிறார். அதன் பின் பனிரெண்டாம் பாவத்தில் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், ஆறாம் பாவத்தில் சூரியன் புதன் ராகு, ஏழாம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். மாலை மூன்று ஐந்து வரை பதினோராம் பாவத்தில் சஞ்சாரம் செய்யும் சந்திரனால் உங்களது பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். மாலை மூன்று ஐந்துக்கு பின் பனிரெண்டாம் பாவத்தில் கேதுவுடன் சஞ்சாரம் செய்யும் நிலையில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். விரய செலவுகள் ஏற்படலாம். மனதில் சஞ்சலம் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. துலாமை ராசியாக கொண்ட சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்களை அடைவீர்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வியாபாரத்தில் மிகப்பெரிய தனலாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வெளியூர் வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். வியாபாரிகள் மிகப்பெரிய தனலாபத்தை அடைவார்கள். வெளிநாட்டில் கல்வி பயில முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். அரசு ஊழியர்கள் அனுகூலம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள்.
துலாமை ராசியாக கொண்ட விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். இறை வழிபாடுகளுக்கு செய்ய வேண்டிய செலவுகளை செய்து மகிழ்வீர்கள். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன், சூரியன், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு ஐம்பத்தி மூன்று எழுபத்தி எட்டு, ஆறு அறுபது, ஒன்று எண்பத்தி இரண்டு, இரண்டு நாற்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு நந்தி தேவன். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு சந்திரன் பத்தாம் பாவத்தில் மாலை மூன்று ஐந்து வரை சஞ்சாரம் செய்கிறார். அதன்பின் பதினோராம் பாவத்தில் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். நான்காம் பாவத்தில் சுக்கிரன், சனி, செவ்வாய். ஐந்தாம் பாவத்தில் சூரியன், புதன், ராகு. ஆறாம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். மாலை மூன்று ஐந்து வரை பத்தாம் பாவத்தில் சஞ்சாரம் செய்யும் சந்திரனால் பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். மாலை மூன்று ஐந்துக்கு மேல் பதினோராம் பாவத்தில் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் செய்யும் நிலையில் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். பொருளாதார நிலைகளில் எச்சரிக்கை தேவை. வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிக முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோக பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், தொழில்துறையில் உள்ள பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். வெளியூர் வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது வியாபார தொழில் போட்டிகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். பூர்வீக சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்யலாம். புத்திரர்களின் முன்னேற்றத்திற்கான செலவுகளை செய்வீர்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். அரசு உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது, சந்திரன், சனி, சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு எண்பத்தி எட்டு, இரண்டு நாற்பத்தி ஏழு, எட்டு ஐம்பத்தி மூன்று எழுபத்தி ஒன்று, ஒன்று எண்பத்தி இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் சந்திரன் மாலை மூன்று ஐந்து வரை சஞ்சாரம் செய்கிறார். அதன் பின் பத்தாம் பாவத்தில் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். மூன்றாம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், நான்காம் பாவத்தில் சூரியன் புதன் ராகு, ஐந்தாம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். வெளி வட்டாரத்தில் உங்களது செல்வாக்கு உயரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தனவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. இருப்பினும் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். மாலை மூன்று ஐந்துக்கு மேல் பதினோராம் பாவத்தில் கேதுவுடன் சஞ்சாரம் செய்யும் சந்திரனால் மனக்குழப்பங்கள், மனச்சஞ்சலம், விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பிருப்பதால் பொருளாதார நிலைகள் தொழில் விஷயமாக முடிவு எடுப்பதில் எச்சரிக்கை தேவை. தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது வியாபாரம் தொழில் விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது பழைய கடன் பாக்கிகளை அடைக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். தொழில் போட்டிகள் விலகி தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தந்தை வழி உறவினர்களால் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். வியாபாரிகள் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்களை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்கள் நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று எண்பத்தி இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு நந்தி தேவன். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு சந்திரன் எட்டாம் பாவத்தில் மாலை மூன்று ஐந்து வரை சஞ்சாரம் செய்கிறார். அதுவரை சந்திராஷ்டமம், எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். மாலை மூன்று ஐந்துக்கு மேல் சந்திரன் ஒன்பதாம் பாவத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். நன்மையான பலன்களை உங்களுக்கு வழங்குவார். மகர ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், மூன்றாம் பாவத்தில் சூரியன் புதன் ராகு, நான்காம் பாவத்தில் குரு சஞ்சாரம் செய்யும் நிலையில் மகர ராசிக்கு தரும் பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நீண்ட நாள் வழக்கு விவகாரங்கள் சாதகமாக கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். அரசு காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெற்று உயர்கல்விக்கு தேர்ச்சி பெறுவார்கள்.
மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வாழ்க்கை துணை வழியில் வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனம் தேவை. நண்பர்கள் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். பொருளாதார விஷயங்களிலும் கவனம் தேவை. மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். சொத்து பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சுய தொழில் புரியவர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை அடைவார்கள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், சனி, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு ஐம்பத்தி மூன்று எழுபத்தி எட்டு, ஆறு அறுபது, ஒன்று எண்பத்தி இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு நந்திதேவன். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இன்று மாலை மூன்று ஐந்துக்கு மேல் சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. அதுவரை உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். கும்பராசிக்கு ராசியில் சுக்கிரன், சனி, செவ்வாய், இரண்டாம் பாவத்தில் சூரியன், புதன், ராகு, மூன்றாம் பாவத்தில் குரு, ஏழாம் பாவத்தில் சந்திரன், எட்டாம் பாவத்தில் கேது உள்ள நிலையில் கும்பராசிக்கு தரும் பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். திட்டமிட்டு காரியங்களை செயல்படுத்துவதால் எடுத்த காரியங்களில் வெற்றி கிட்டும். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தனவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சகோதரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது சொத்து பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சகோதரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் திட்டமிட்ட செயல்பாடுகளால் வெற்றி பெறுவீர்கள். கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். குடும்பத்தில் பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வியாபாரிகள் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவார்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது சொத்து வழி பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். நீண்ட நாளாக நடைபெறும் வழக்கு விவகாரங்களில் ஒரு சாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எழுபத்தி ஒன்று, ஆறு அறுபது. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு காலபைரவர். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. மீனராசி அன்பர்களே, மீனராசிக்கு மாலை மூன்று ஐந்து வரை ஆறாம் பாவத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதன் பின் ஏழாம் பாவத்தில் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். பனிரெண்டாம் பாவத்தில் சுக்கிரன், சனி, செவ்வாய். ராசியில் சூரியன், புதன், ராகு. இரண்டாம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் மீனராசிக்கு தரும் பலன்கள்.
வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மாலை மூன்று ஐந்துக்கு மேல் சந்திரன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வதால் மனக்குழப்பம், மனச்சஞ்சலங்கள், விரயங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்களது திட்டமிட்ட காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் உள்ள சந்தோஷம், மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களது தொழில் ஸ்தாபனங்களுக்கு வரவேண்டிய தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அதிக அலைச்சல், டென்ஷன், விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கை தேவை. மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்பவர் உயர்நிலையை அடைவார்கள். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்களை அடைவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். மாலை மூன்று ஐந்துக்கு மேல் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. அதிக முதலீடு செய்வதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மீனராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு நாற்பத்தி ஏழு, ஆறு அறுபது. அதிர்ஷ்ட நிறம் முத்து நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி. அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. உங்களது கருத்துக்களை கமாண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.